Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கல்யாணத்தை ஈஸ்வரியை தடுத்து நிறுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க ஈஸ்வரியும் சித்ரா பார்த்தா, சித்ரா இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுடி. கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட கை காலில் விழுந்து கெஞ்சிக்கிட்டு இருந்த அந்த சாவித்திரி இப்போ இவ ஒருத்தி இருந்தா அந்த கல்யாணம் நடந்துருமா, இந்த கல்யாணம் எப்படி நடக்கிறது நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், மா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சித்ரா கேட்கவும், சித்ரா நைஸா எல்லாரும் அசந்த நேரமா பார்த்து அந்த தாலி இருக்கு பாத்தியா, தாலியை மட்டும் எடுத்து நீ எப்படியாவது எங்கேயாவது மறைச்சு வச்சிரு. தாலி இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு சொல்லி கல்யாணம் நடக்காம தள்ளிக்கிட்டே இருக்கும். கடையில போய் வாங்கிட்டு வந்து எப்படியும் தாலி கட்ட வச்சிருவாங்க, அது வேற விஷயம். அதுக்குள்ள இங்க ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கு. அந்த தமிழ் செல்வி தெய்வத்து மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா. வெளியே உட்காந்து சுமங்கலி பூஜையும் நடத்திக்கிட்டு இருக்கா. நம்மளும் தாலி காணா சரி வாங்கிட்டு வர தட்டிக்கும் நாங்களும் இந்த சுமங்கலி பூஜையில போய் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கிட்ட கலண்டு வந்துருவோம். இந்த சாவித்திரி அவ ஒத்தாளா எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துறான்னு நம்மளும் பாத்துருவோம். கடைசி நிமிஷம் வரைய எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரின் சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா எல்லாரும் அசந்த நேரமா பார்த்து இங்க சித்ரா பார்த்தா தாலி எடுத்து ஒளிச்சு வச்சிருது. ஒளிச்சு வச்சதுக்கு அப்புறம் இங்க பார்த்தா ஐயர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, தாலி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் இங்க சாவித்திரியும் பார்த்தா அந்த எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தாலியை பார்க்கையில தாலி அங்கே காணாம். ஐயோ இங்க இருந்து தாலியை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா எல்லா இடத்தையும் தேடவும் இங்க வந்து ராஜாங்கத்திட்ட கேட்டுக்கிட்டு இருக்கு, அண்ணி இங்க இருந்து தாலியை பாத்தி அப்படின்னு சொல்லி ராஜாங்கத்திட்ட கேட்கவும், எனக்கு என்ன சாவித்திரி தெரியும், நீ தானே வச்சிருந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கமும் சொல்றாரு. சாவித்திரி வேகமா ஈஸ்வரி கிட்டையும் சித்ரா கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கு, மதினி இங்க இருந்த தாலியை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அத்தாச்சி நீங்க தானே வச்சிருந்தீங்க, உங்ககிட்ட இருக்கும் நாங்க நினைச்சோம், நீங்க என்ன எங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்ப தாலியை காணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா சேதுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அப்பாடா தாலியை காணாமா, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த கல்யாணத்தை தள்ளி போடலாம், அதுக்குள்ளே எப்படியாவது கருப்பு மாமா வந்துடணும், தமிழ்ச்செல்வி நீ கும்பரசாமி எனக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு இருக்காரு. இங்க தாமரைக்கு பார்த்தா பகீர்னு ஆயிருது, தாலியை காணாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை என்னம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை கேட்கவும், இருடி அங்கேதான் வச்சிருந்தேன் இப்ப காணாம், சரி உடனே போய் ஒரு தாலி வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கத்துக்கிட்ட பார்த்தா சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்கவும் இங்க ராஜாங்கம் சொல்றாரு, என்ன சாவித்திரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, தாலி உன்கிட்ட தானே இருந்துச்சு, இப்ப என்ன காணான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொன்னா, அண்ணே இங்க இருந்ததை காணானே, வீடு முழுக்க தேடியாச்சு காணானே, இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்கு, நல்ல நேரம் முடியறதுக்கு, எப்படியாவது கடையில போய் ஒரு தாலி மட்டும் வாங்கிட்டு வர சொல்லுனே சொல்லுனே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா ராஜாங்கம், நடேசா நீ போயிட்டு கடையில ஒரு தாலி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்றாரு. நடேசன் பார்த்தா கடைக்கு போய் தாலி வாங்க போறாரு. அது தட்டிக்கும் பார்த்தா இங்க மணமேடையில உட்காந்துருக்கிற சேது சரி தாலி வாங்கிட்டு வர தட்டி இங்க உட்கார வேணாம்னு சொல்லிட்டு எந்திரிக்கவும் அப்பதான் பார்த்தா சாவித்திரி எங்கே சேது எந்திரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், அத்தை தாலி வாங்கிட்டு வரதானே போயிருக்காங்க, நான் எங்கேயும் போயிட மாட்டேன், இங்கதான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா ரூமுக்கு போயிறாரு. அப்பதான் பார்த்தா ஈஸ்வரியும் சித்ராவும், சரிங்க அத்தாச்சி நடேசன் தாலி வாங்கிட்டு வரத்தட்டிக்கும் நாங்க அந்த தமிழ்ச்செல்வி நடத்துற சுமங்கலி பூஜையில உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் சொல்லவும் இங்க சாவித்திரிக்கு பார்த்தா வயிறு சும்மா கபகபன்னு எரியுது. என்ன மதினி நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மோகனா மதினியும் என் அம்மாவும் தான் அறிவு கிட்டத்தனமா தமிழ்ச்செல்வி நடத்துற சுமங்கலி பூஜையில போய் கலந்துக்கிற போறாங்கன்னு பார்த்தா நீங்களும் இப்ப கலந்துக்கிற போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி, நீங்க தானே அத்தாச்சி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? நீங்க ஒத்த ஆளு போதும் சேது தாமரை கல்யாணத்தை நடத்துறதுக்குன்னு. அதான் நீங்க தாலி வாங்கிட்டு வரத்தட்டிக்கும் நாங்க இங்க சுமங்கலி பூஜையில இருக்கோம், வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் சொல்லிட்டு போகவும் அப்பதான் பார்த்தா சாவித்திரி, ஓஹோ நீங்களும் மாறுறீங்களோ, மாறிட்டு போங்க, இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டல என் பேர் சாவித்திரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கு.